மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய விழாவின் நாயகன் முனைவர் திருமா அவர்களே, நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்த வந்திருக்கும் திரு கிறிஸ்துதாஸ் காந்தி அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, and other dignitaries on the dais, அனைத்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக பேராசிரியர் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்களே மற்றும் கட்சியின் உறுப்பினர்களே மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சுப்பிரமணியன். நான் ஒரு 41 ஆண்டு காலமாக சென்னை கிறித்துவ கல்லூரியில் படித்து அங்கேயே வேலை செய்து டீனாக ரிட்டையர்டாகி 4 வருஷம் ஆயிடுச்சு. நான் அங்கே டீனாக இருக்கிறப்போ 2009 வந்து தலைவர் திருமா அவர்களை ஒரு விழாவிற்கு அழைத்திருந்தோம். அப்போ தான் எனக்கு அவருடைய நட்பு கிடைத்தது. அதிலிருந்து தொடர்ந்து நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணி பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு ஆராய்ச்சியாளர் என்ற நிலையில் நான் நிறைய பிஹெச்டிகளை நானும் பிஹெச்டி பண்ணியிருக்கேன், என்னுடைய மாணவர்களுக்கும் நிறைய பிஹெச்டி கொடுத்துருக்குறேன். நான் வந்து என்னுடைய பிஹெச்டி 2080s 90s தான், late 80s and early 90s வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள பழங்குடியின் மக்களை நிலைகளையும் அவர்களுக்கு அரசாங்கம் முன்னேற்றம் செய்வதற்கு எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளை பற்றியும் நான் ஆராய்ச்சி செஞ்சேன். பொதுவாக எனக்கு வந்து சமுதாய பிரச்சனைகளை சார்ந்த ரிசர்ச், சோஷியலி ரெலவெண்ட் ரிசர்ச்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆராய்ச்சிகளை பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு ஆர்வம் ஏற்படும். அந்த விதத்தில் தான் நான் வந்து தலைவர் திருமா அவர்கள் வந்து மீனாட்சிபுரத்தில் தலித் மக்கள் பெருந்திரளாக இஸ்லாமிய மதத்திற்கு மாறியதற்கு காரணம் என்ன என்பதை ஆராய முற்படும் பொழுது பல கட்டங்களில் நானும் அவர் கூட டிஸ்கஷனில் இருந்திருக்கேன். என்னுடைய ரோல் என்னென்னா ப்ரூஃப் ரீடிங் பண்ணியிருக்கேன். First page to last page படிச்சிருக்கிறேன். எனக்கு தீசிஸில் ஃபுல்லாக என்ன இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு தெளிவாக தெரியும். இந்த சொல்கிறதுக்கு காரணம் பின்னாடி சொல்கிறேன்.
ரிசர்ச் அப்படின்னா ஆராய்ச்சி என்பது என்னென்னா, பல கூர்மையான கேள்விகளை எழுப்பி அதற்கு விடை காணுவது தான் வந்து ரிசர்ச்சு. அந்த விதத்தில் வந்து தலைவர் திருமா அவர்கள் வந்து தன்னுடைய ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு ஹைலி சோஷியலி ரெலவெண்ட். தலித் மக்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், தலித் மக்களுக்கு வந்து என்னென்ன வந்து தொந்தரவுகள்லாம் இன்றைக்கி வந்து சமுதாயத்தில் ஏற்படுத்தப்படுகிறது என்று. ஆகையால் வந்து இந்த இன்சிடெண்ட் வந்து 1981 நடந்துச்சு. 37 வருடங்களுக்கு அப்புறம் வந்து அதனுடைய விளைவு என்ன என்பதை பற்றி தான் இந்த ஆராய்ச்சி. இதில் வந்து திருமா அவர்கள் வந்து நான் சொன்னது போல் வந்து 4 முக்கியமான கேள்விகளை எழுப்பியுள்ளார். முதல்ல வந்து எல்லா பிரஸ்லேயும் எழுதுனாங்க வந்து it was a change, overnight change அப்படின்னாங்க. Overnight there was a conversion to mass conversion to Islam அப்படின்னு சொன்னாங்க. அது முதல் கேள்வி. அதுக்கு வந்து அவர் வந்து அவருடைய விடை என்ன அப்படின்னு என்னென்னா, அது வந்து ஓவர் நைட் சேஞ்ச் கிடையாது. மனமாற்றம் மதம் மாற்றம் வந்து ஒரு இரவில் எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது. பல ஆண்டுகளாக தலித் மக்கள் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு பல முறை 4 முறை முயற்சி செய்து இஸ்லாமிய தலைவர்களை போய் சந்தித்து அவர்கள் மதம் மாற்றத்திற்கு வந்து ஏற்பாடுகள் செய்த போது ஏதோ ஒரு காரணங்களால் தட்டி போய்விட்டது. 5வது முறையாகத்தான் அவர்கள் வந்து மதமாற்றத்துக்கு இஸ்லாமிய தலைவர்கள் ஒத்துக்கொண்டு அந்த மதமாற்றம் ஏற்பட்டது. So it was not a overnight transition from one religion to another religion. முதல் கேள்வி அது. இரண்டாவது கேள்வி வந்து எதற்காக மதம் மாறினார்கள் என்பதுதான். எல்லா இடங்களிலும் வன்கொடுமைகள் இருக்கிறது, தலித் மக்களுக்கு வந்து அநீதிகள் இழைக்கப்படுகின்றன. மீனாட்சிபுரத்தில் மட்டும் ஏன் மக்கள், தலித் மக்கள் இஸ்லாமிய மதத்திற்கு மாறினார்கள் என்றால், பல ஆண்டுகளாக அங்கே வன்கொடுமைகள் இருந்தாலும் போலீஸ் அட்ராசிட்டி, காவல்துறையின் அத்துமீறல், அதுதான் வந்து ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்றது தான் இந்த தீசினுடைய மைய கருத்து. மற்ற இடங்கள்ல அது கிடையாது. பட் இந்த இடத்துல வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து over period of time there was police atrocity. அதுதான் வந்து ஃபைனலாக வந்து அவங்கள வந்து மத மாற்றத்திற்கு உந்துதலாக இருந்தது. அது வந்து இரண்டாவது கேள்வியினுடைய அவர் இரண்டாவது கேள்விக்கு அவர் கொடுத்திருக்கிற ஆராய்ச்சி மூலியமாக கொடுத்திருக்கிற ஒரு பதில். மூன்றாவது கேள்வி, ஏன் இவர்கள் பொதுவாக வந்து இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கன்வர்ஷன் வந்து ஃப்ரம் ஹிந்துயிசம் டு கிறிஸ்டியானிட்டி தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த இடத்தில் எதற்காக இவர்கள் வந்து இஸ்லாமியத்தை தழுவினார்கள் என்பதுதான் கேள்வி.
இதற்கு காரணம், அங்கேயே வந்து ஒரு இராணுவத்தில் பணிபுரிந்தவர் கிறித்துவ மதத்திற்கு சேர்ந்து பல வருடங்களாக அந்த மதத்தில் இருந்தவர். அந்த மதத்தில் ஏற்பட்ட அனுபவங்களினால் அவர் மற்ற மக்களை இந்த மதத்தில் சேர வேண்டாம் என்று சொல்லி தான் கிறித்துவ இஸ்லாமிய மதத்திற்கு மாறுவதற்கு ஒரு வழிமுறையை அமைத்து கொடுத்தார். இது சம்மந்தமாக சொல்லணுன்னா, ரீசெண்டாக என்கிட்ட வந்து ஒரு கிறித்துவ பாதிரியார் வந்து பிஹெச்டி பண்ணார். அவர் பண்ணுறப்ப என்ன டாப்பிக்கில் பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னது என்ன, discrimination in Catholicism with special reference ஒரு பர்டிகுலர் டயஸை சொல்ல விரும்பல. ஒரு 4 வருடமாக பண்ணினார். பண்ணி அவருடைய ஃபைனல் தீசிஸ் என்னென்னா, ஆராய்ச்சியின் கண்டுபிடிப்பு என்னென்னா, 8 விதமான அன்டச்சபிலிட்டி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க கிறித்துவ மதத்திலும் அப்படின்றது தான் அவர் ஃபைனலாக கன்க்ளூஷனில் கொடுத்தாரு. இப்பொழுது கடந்த பல ஆண்டு காலமாக கிறித்துவ மத போதகர்களும் கிறித்துவ சபையிலும் வந்து இந்த நிலையை மாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கொள்ளப்படுவதாகவும், கடைசியாக வந்து ஏன்னா அப்போசிஷன் இருக்குன்றதுனால வந்து கடைசியாக அதை வந்து பல முயற்சிகள் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதன் மூலியமாக சில மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதையும் அவர் கூறி முடித்தார். ஸோ அந்த காரணத்தினால தான் அவங்க வந்து மதமாற்றம் வந்து கிறிஸ்தவ மதத்திற்கு போகாமல் இஸ்லாமிய மதத்திற்கு சென்றார்கள் அப்படின்றது மூன்றாவது அவருடைய ஃபைண்டிங்ஸு. நாலாவதாக, இஸ்லாமிய மதத்திற்கு போன பின்பு அவர்களுக்கு சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக அவர்கள் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்களா என்பது தான் அவருடைய நாலாவது கேள்வி. அந்த கேள்விக்கு அவருடைய பதில் என்ன என்றால், நாலாவது கேள்விக்கு என்ன பதில் என்றால், 100% அவங்களுக்கு வந்து சமுதாய முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள், ஓரளவு பொருளாதார முன்னேற்றமும் அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் அவருடைய பதில். இது சம்பந்தமாக ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. திருமா அவர்கள் பண்ணிய ஆராய்ச்சியில் அவர்கள் சமுதாய ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த மக்கள் உயர்ந்து விட்டார்கள் என்பது ஒத்துக்கொள்ள முடியாது என்று சிலர் சொன்னார்கள். ஆனால் இது வந்து ஒரு census survey, primary data collect பண்ணி தான் இந்த ஆய்வினுடைய முடிவு வந்து இவர் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் இது ஒரு highly socially relevant research and it's a highly scientific research. ஒரு ஆழ்ந்த ஆராய்ச்சி, ஒரு சிறந்த ஆராய்ச்சி. எக்ஸ்டர்னல் எக்ஸாமினரே வந்து இந்த ஆராய்ச்சி வந்து மிக அருமையாக இருந்தது என்று பாராட்டியிருக்கிறார். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு உங்களுக்கு நன்றி.